பொங்கலோ Pongal, பொங்கலோ Pongal.
குருவடி சரணம், திருவடி சரணம். ஓம் சக்தி. தைப்பொங்கல் திருநாள் மக்களின் வாழ்வில் புது வசந்தத்தை கொண்டு வரும் நன்னாள். இயற்கையை வழிபட்டு பயன்பெற வேண்டியும், இது நாள் வரை நமக்கு கிடைத்த இயற்கையின் அருட்கொடையை நினைந்து நன்றி கூறும் பொன்னாள் அல்லவா இந்த தைப்பொங்கல் திருநாள். பண்டைய காலந்தொட்டு இயற்கை வழி நடப்பதும் இயற்கைக்கு முக்கியத்துவம் அளித்து வருவதும் தமிழர் மரபல்லவா? உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் என்ற சான்றோர் வாக்கிற்கிணங்க இந்நன்னாளில் சூரியனை வழிபட்டு நன்றி மறவாத பண்பினை நம் மனதில் விதைக்கும் அறுவடை நாள் இந்த தைப்பொங்கல் திருநாள். இயற்கையினால் கிடைத்த மண்ணில் பானை செய்து பதமான நெருப்பினை ஏற்றி கோமாதாவாக நினைக்கும் பசுவின் பாலையும் பூமியில் விளைந்த அரிசியை கொண்டும் பொங்கலிட்டு அன்னை ஆதிபராசக்தியின் அம்சமாகிய இயற்கையின் கூறுகளாக விளங்கும் பஞ்ச தெய்வங்களை போற்றும் நன்னாள் இந்த தைப்பொங்கல் திருநாள். குல தெய்வத்தை வணங்கி அருள் பெறவும், பெற்ற தாய் தந்தையரிடம் ஆசி பெறவும், உற்றார் உறவினர் கூடி மகிழ்ந்திடவும் இந்நன்னாள் நமக்கு உதவி புரிகிறது. பழையன கழியவும் புதியன புகவும் கொண்டாடும் போகிப் பண்டிகை நம்மிடையே உள்ள ஆணவம், கன்மம், மாயை ஆகியவற்றை அறிவு என்ற தீயிட்டால் ஞானம் என்ற தெளிவு பிறக்கும் என்பதை குறிக்கிறது. நெசவு செய்து பெறப்படும் புத்தாடைகளை வாங்கி அணியவும், மண்பாண்டங்களை குயவர்களிடம் பெறவும், விவசாய விளைபொருட்கள் கொண்டு கொண்டாட இந்நன்னாள் நமக்கு வாய்ப்பளிக்கிறது. மாட்டுப் பொங்கல் திருநாளில் உழவுக்கு துணை புரியும் காளை மாடுகளை வழிபடவும், தினமும் நாம் அருந்த பால் தரும் பசு மாடுகளை வழிபடுவதுமாக அமைகிறது. அழகு முகம் கொண்ட பசு மற்றும் காளை மாடுகளின் முகங்களில் மஞ்சள் குங்கும பொட்டு வைத்து பார்க்கும் அழகே தனிதானே. இயற்கையை வழிபட்டு புத்துணர்ச்சி பெறவும் குடும்பத்தார் அனைவரும் எல்லாம் வல்ல ஆன்மீக குரு அருள்மிகு பங்காரு சித்தர் அம்மா அவர்களின் குருவருளும் அன்னை ஆதிபராசக்தியின் திருவருளும் பெற்று வாழ்வோமாக. ஓம் சக்தி.